கனவா கூட்டு இல்லைன்னா கனவா அவியல்னு சொல்லுவாங்க. நான் எங்கள் வீட்டில் கனவானா இந்த மாதிரி வைப்பேன். எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, ஆனியன், சின்ன வெங்காயம். உங்களுக்கு இதை விட அதிகமாக வேணும்னா எடுத்துக்கோங்க. நான் இவ்வளோ தான் எடுத்திருக்கிறேன். சின்ன வெங்காயம். அடுத்து தக்காளி, ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி. அடுத்து அரைக்க தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் அரை மூடி எடுத்துக்கோங்க. அதில் ஜீரகம், கறி லீஃப், பச்சை மிளகா, பச்சை மிளகா, நீட்டமான இந்த மிளகா, நீட்டமான இந்த மிளகாய் எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்று, ரெண்டு, மூணு அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு மஞ்சள் பொடி வேணும்னா அது உங்களோட விருப்பம். மஞ்சள் பொடி ஆப்ஷனல். கலராக வேணும்னா மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இல்லை ஒயிட்டாக தான் அவியல் வேணும்னா மஞ்சள் பொடி போட வேண்டாம். இப்போ என்ன அடுத்து பார்ப்போம். சட்டி வச்சாச்சு. அதில் இனி தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணலாம். நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு 1 ஸ்பூன் கடுகு. கனவா நான் கழுவி வச்சுருக்கிறேன். மஞ்சள் பொடி போட்டு க்ளீனாக கழுவி வச்சுருக்கு. கடுகு பொட்ட போது அந்த வாஷ், இதுக்கு முன்னாடி வாஷ் பண்ண கனவா எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். கழுவுறது எப்படி, க்ளீன் பண்ணுறது எப்படின்னு போட்டிருக்கேன். அது போய் பாருங்கள். அதில் தலையை அப்படியே போடணும்னு போடலை. தலையை எதுவும் பண்ணாண்டா, அதை முழுசாகவே அப்படியே போட்டால் மதி. உடம்ப மட்டும், அதோட உடம்ப மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடுகு பொட்டியாச்சு, ஆனியன் போட்டுப்போம். அடுத்து எங்கள் வீட்டில் இருந்து எடுத்த ஃப்ரெஷ்ஷான கறி லீஃப் உருவி மேலோட்டு போட்டுப்போம்.
ஒன்று விழுந்துட்டேன்.
பாப்பா, என்னாச்சு? கேரட் சாப்பிட்டியா? என்ன வேணுமா கேரட்டு? இந்த அளவுக்கு வதங்கினதும், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுதுல்ல, இந்த அளவுக்கு வதங்கினதும் தக்காளியை போட்டுப்போம். தக்காளியை போட்டதும் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க, சீக்கிரம் வதங்குறதுக்காக. தக்காளி இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு மிளகா பொடி போடணும்னாலும் போடலாம். பச்சை மிளகோட போட்டுட்டு திரும்பவும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா அதில் வேணும்னா அதிகமாக பச்சை மிளகா போட்டுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு இந்த மிளகா பொடி போட்டால் தான் சிலவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு இருக்கும். இப்போ குழம்பு மிளகா பொடி ஏதாவது போட்டுக்கோங்க. இந்த அளவு வதங்கினதும் இதில் நம்ம கழுவி வச்சிருக்க கனவா போட்டுட்டு கொஞ்சமாக சால்ட்டு தேவைக்கு.
உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. கணவாயை பொறுத்த வரையும் மெயினு ரொம்ப இதை போட்டு வேக வைக்கவே கூடாது. கொஞ்ச நேரத்தில் குக் பண்ணி எடுத்து ஒரு 10 நிமிஷத்தில் முடிக்கணும். இல்லைன்னா அது ரொம்ப நம்மளால சாப்பிடவே முடியாத ரப்பர் மாதிரி ஆயிரும். கூடயே இந்த அரைச்சி வச்சிருக்க லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு அரைச்சி வச்சுருந்த இந்த இதை போட்டுருவோம். தண்ணி இதில் ஊற்றணும்னு தேவையில்லை, ஏன்னா இதுலேயே தண்ணி கொஞ்சம் வரும். மஞ்சள் பொடி கலருக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. தேங்காயில் உள்ள நார். இதை மூடி வச்சு வேக வச்சாலும் ஓகே, இந்த மாதிரி திறந்து வச்சு ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா 10 மினிட்ஸ் போதும். அதுக்கு மேலே வேக வச்சிங்கன்னா ரப்பர் போல் இருக்கும், தின்ன முடியாது. சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக நல்லா இருக்கணும்னா ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. அதுதான் இதிலோட மெயினே. பார்த்தீங்களா, தண்ணி விடாமலே எவ்வளோ தண்ணி வருதுன்னு பார்த்தீங்களா? ரொம்ப வேக வைக்கக்கூடாது. தண்ணி கொஞ்சம் வத்துனதும் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். கலருக்கு வேணும்னா மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க, நான் போடலை. பெருசு பெருசாக அரிஞ்சிட்டேன். ஒரு பீஸ் எடுத்து வெந்திருக்கான்னு பார்ப்போம். நான் என் பிள்ளை கொடுக்குறதுனால மிளகா பொடி ஒன்றும் போடலை, ஏன்னா அவன் காரம் ரொம்ப எடுக்க மாட்டான். உங்களுக்கு இதில் கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்ததுன்னா மிளகா பொடியும் கூட போட்டுக்கோங்க.
கொஞ்சம் கூட வேகலை. அரைப்பை உடனே ஏன் போட்டேன்னா அதோட பச்சை ஸ்மெல் போகணும், அதுக்காக தான் உடனே அந்த அரைப்பை போட்டேன். இனிதான் அந்த ஸ்மெல் போகும். இவ்வளோதாங்க, கணவாய் is ready. கொஞ்சம் கூட வேணும்னா வத்த வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் இதாக இருந்தால் ஓகே. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கூட வத்த வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இதை ரொம்ப குக் பண்ணாதீங்க. அப்புறம் ரப்பர் போல் கடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது கரெக்டான அளவு பருவம். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? முடிஞ்சு கனவா ரெசிபி. நான் என்னோடய ஸ்டைலில் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.